ஐயா வணக்கம்,
வணக்கம் ஐயா.
எப்படி இருக்கீங்க ஐயா?
நலமாக இருக்கையா?
அந்த பரிகார வகுப்பு அது சொல்லியிருந்தீங்க, நல்ல வரவேற்பு இருந்துச்சு.
கண்டிப்பாங்க,
எங்க கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லா நிரம்பிருச்சு.
நிச்சயமா கண்டிப்பாங்கய்யா. எல்லாருமே இன்னைக்கு ஜாதகம் பார்க்குறவங்க நமக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா அப்படிங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா
கண்டிப்பாக என்னுடைய ஆய்வு ஏதாவது ஒரு ரூபத்தில் யாருக்காவது ஒரு ரெமெடி கிடைச்சி அவங்க பிரச்சனையிலிருந்து வெளியில் வர்றாங்க அப்படின்னா முதலில் சந்தோஷப்படுகின்ற நபர் நான் தான்.
கண்டிப்பா.
அதனால தான் எல்லா சேனல்லையுமே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஓப்பன் டாக்காக இந்த இடம் இப்படி பரிகாரம் நீங்கள் பண்ணிக்கிங்கன்னு சொல்லிடுறோம். நீங்கள் நம்மக்கிட்ட வந்தால் தான் பரிகாரம்னு இல்லை. அப்படிப்பட்ட என்னுடைய பதினாறு ஆண்டு கால அனுபவத்தையும் பல ஆயிரம் ஜாதகங்கள் பார்த்த அனுபவத்தையும் தொகுத்து மக்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பரிகார சூட்சும முறைகளை நம்ம வகுப்பாக எடுக்க இருக்கிறோம். எல்லாருக்கும் இது பயன்படணும்னு சொல்லி, குறிப்பாக தொழில்முறை ஜோதிடர்கள், அருள்வாக்கு சொல்கிறவங்க, குடும்ப பெண்கள், அதுக்கப்புறம் பொதுவாகவே ஜோதிட ஆர்வ ஆர்வலர்கள், ஆண் பெண் இருபாலரும் ஜோதிடத்தை நேசிக்கிறேன், ரசிக்கிறேன், நான் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பரிகார வகுப்பு சூப்பராக வேலை செய்யும், நல்லபடியாக வேலை செய்யும். இந்த பரிகாரத்தை கற்றுக்கிட்டாங்கன்னா எந்த கோயில், என்ன பிரச்சனை, எந்த மாதிரி நம்ம அதை அணுகணும், எப்படி தீர்க்கறதுக்கு வழிமுறைகளை சொல்லணும், என்ன மாதிரியான தானியங்கள், என்னென்ன பிரச்சனைகளுக்கு என்னென்ன மாதிரியான ஆலய பரிகாரங்கள், இவங்கெல்லாம் இந்த பரிகார கோயில்களை கேள்விப்படாத இடங்களா நிறைய இருக்கும்.
சூப்பருங்க.
ஏன்னா இதெல்லாம் நான் டைரக்டாக விசிட் பண்ண இடம். உங்களுக்கே தெரியும் நான் எத்தனை கோயிலுக்கு போயிருக்கேன்னு.
தெரியும் தெரியுங்க. கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதை வந்து நம்ம எல்லா மக்களுக்கும் கொடுக்கணும், எல்லா கிளைண்ட்டுகளுக்கும் கொடுக்கணும்.
கண்டிப்பாங்க ஐயா.
கொடுத்து அந்த கோவில், ஆலயங்கள், பரிகார முறைகள், தோஷம், சாபம், கோபம், குலதெய்வ சோ சாப கோபம், முன்னோர்கள் சாப கோபம், பெண் சாபம், பிராமண சாபம், கோ சாபம், இடதோஷம், எவ்வளவு இருக்கு பாருங்க. இதுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு இல்லாம மக்கள் என்ன பண்றதுன்னு தெரியாம இருப்பாங்க. இதுக்கான எங்க போனா எப்படி நம்ம தீர்வு தேடிக்கலாம் அப்படிங்கிறக்கான ஒரு அற்புதமான வகுப்பு ஆன்லைன் ஜூம்ல பண்றோம்.
கண்டிப்பாங்க ஐயா.
உலக நாடுகள் எங்கிருந்தாலும் படிச்சுக்கலாம். அதே போல ஐந்து நாள் வகுப்பு இருபத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிலிருந்து ஏழரை வரைக்கும் தொடர்ந்து ஐந்து நாள். தேவைப்பட்ட ஒரு நாள் எக்ஸ்ட்ரா எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. உங்களுக்கு இருக்கிற இடத்துல இருந்து எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா போதும், அழகாக கற்றுக்கிட்டு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இந்த பரிகாரத்தை நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம்.
சூப்பருங்க.
கண்டிப்பாக எல்லோரையும் நான் வந்து இந்த வகுப்பில் சந்திக்கிறதுக்கு ஆர்வமாக இருக்கிறேன். அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். கீழ்கண்ட நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு அவங்க செஞ்சுக்கலாம்.
சூப்பர் சூப்பருங்க. அருமையாக சொன்னீங்க ஐயா. ஐயா இப்போ வந்து நம்ம நார்மலாக இப்போ ஒரு ராசி மட்டும்தான் எனக்கு தெரியுங்க, பன்னெண்டு ராசி மட்டும் தெரியும், இந்த பேசிக் அறிவு மட்டும் தான் எனக்கு இருக்குது, இதை கற்றுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறவங்க என்ன சொல்றீங்க?
கண்டிப்பாக நம்ம அடிப்படை ஜோதிடமும் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
சூப்பர் சூப்பருங்க.
கிட்டத்தட்ட மூன்று பேட்ச் முடிச்சிட்டோம்.
கண்டிப்பா.
நாலாவது பேட்ச் நம்ம எடுக்க இருக்கிறோம். அதுவும் வந்து இனி ஒரு ஒரு மாசத்துல அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது அடிப்படை ஜோதிட வகுப்பும்.
சூப்பர்.
அதுவும் கற்றுக்கிட்டு நிறைய பேர் இன்னைக்கு ஜோதிடம் கற்றுக்கணுங்கிற ஆர்வம் வந்திருக்கு.
ஆமாம், நிறைய பேர் அதுவும் ஐடியில் இருக்கிறவங்க நிறைய மோஸ்ட்லி வராங்க சார்.
ம் கற்றுக்குறாங்க. அவங்களுக்கும் பிரமாதம். இப்போதான் ஒரு பேட்ச் போன வாரம் தான் முடிஞ்சது, ஞாயிற்றுக்கிழமை. கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் படித்தாங்க. அவங்களுக்கெல்லாம் அவ்வளவு திருப்தி, அவ்வளவு அற்புதமாக நடத்தி கொடுத்தோம். அது கடைசியாக போகும்போது ஒரு ஜாதகத்தை கொடுத்த பலன் பக்காவாக சொன்னாங்க எல்லாரும். அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருந்துச்சு. ஒன்றும் தெரியாமல் வந்தாங்க, இங்கிருந்து போகும்போது அடிப்படையை கற்றுக்கிட்டாங்க, பலன் சொல்கிறாங்க, பரிகாரம் சொல்கிறாங்க, இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
நீங்க எடுக்கிறது எல்லாமே சர்க்கியூட் தானுங்க ஃபுல்லா.
ஆமாங்க,
அங்க தொட்டா இங்க அப்படி கனெக்ட் ஆகிற மாதிரி. அது என்னன்னா எளிமையா நீங்க வந்து சொல்லிடுறீங்க மக்கள்கிட்ட வந்து அப்படியே சொல்றேன்.
ஆமாங்க,
நிறைய பேர் ஜோதிடர் வந்துட்டு சில விஷயங்கள் சொல்ல மாட்டாங்க, ஆனா ஓப்பனா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நீங்க சொல்ற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப போற்றக்கூடியது ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஐயா ரொம்ப நன்றிங்க.
நன்றி ஐயா, ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளர்க. வணக்கம். Manthra TV அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கம். தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. இதில் வருகின்ற கருத்துக்கள், ஜோதிட பதிவுகள், ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், பாருங்கள்.
இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்பு, யாருக்கு பதவி தேடி வரும், பதவியினால் லாபம் யாருக்கு? பதவி அப்படிங்கிறது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம். பதவி கிடைச்சதுன்னா யார் வேண்டான்னு சொல்லுவாங்க, யோசிச்சு பாருங்க. அப்ப யாருக்கெல்லாம் பதவி தேடி வரும், யாருக்கெல்லாம் பதவி பலமா இருக்கும், யாருக்கு பதவியினால் லாபம், யாருக்கு பதவியினால அவமானம், யாருக்கு பதவியினால பொருள் இழப்பு, இது எல்லாமே இன்னைக்கு நம்ம பார்த்துடலாம். அப்போ உங்க ஜாதகத்துல பதவி அப்படின்னு குறிக்கக்கூடிய இடம் நாலாம் இடம். நாலாம் பாவகம் உங்க ஜாதகத்துல பலமா இருக்கணும். சந்திரன் பலமா இருக்கணும். சந்திரனும் நாலாம் பாவமும் பலமா இருந்தா உங்க ஜாதகத்துல பதவி தேடி வரும். நாலாம் அதிபதி உங்க ஜாதகத்துல நல்ல நிலைமையில இருக்கணும். கேந்திர திரிகோணங்கள்ல அல்லது குரு கூட சேர்ந்து ஒரு திரிகோணாதிபதியோட சேர்ந்து பலம் பொருந்து இருக்கணும். அப்படி இருந்தா உங்களுக்கு பதவி உண்டு. நாலாம் இடம்தான் பதவி. இந்த நாலாம் அதிபதியோட ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேர்ந்துட்டாங்கன்னா பெரிய பதவி. நாலாம் அதிபதியோட ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேர்ந்துட்டாங்கன்னா உங்களுக்கு பெரிய பதவி. ரெண்டாம் அதிபதியும் நாலாம் அதிபதியும் சேர்ந்தா பதவி தேடி வரும். கூப்பிட்டு இருந்தா வச்சுக்கோ அப்படின்னு கொடுப்பாங்க. ரெண்டு நாலு காம்பினேஷன் இருக்கணும். இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பதவி தேடி வரும். இதுல எந்த மாற்றமும் இல்லை. ரெண்டு நாலு ஒன்பது பத்து இந்த காம்பினேஷன் பதவிக்கான காம்பினேஷன். பதவியில உயர்ந்த அந்தஸ்து, உயர்ந்த கௌரவம், உயர்ந்த பதவி கொடுக்கக்கூடிய காம்பினேஷன். அரசியல் மட்டும் அல்ல, நீங்க ஏதாவது லயன்ஸ் கிளப்பு, வேற ஏதாவது உங்க சமுதாயத்துல தலைவர், இப்படி ஒரு பொறுப்புல இருக்கீங்க, ஒரு கட்சி அல்லது ஒரு சங்கம், ஒரு ஒரு ம ஒரு ஒரு ஸ்கூல் இல்லை காலேஜ் படிக்கிறீங்க, ஒரு உங்க குழுமத்துக்கு ஒரு தலைவர், ஒரு குழுமத்தோட தலைவர், இப்படி ஒரு நிறுவனத்தோட தலைவர், இப்படி தலைவர், பதவி, பட்டம் இதெல்லாம் தேடி வரணும் அப்படின்னா நாலு வலுத்து இருக்கணும். சந்திரன் பலம் பெறணும். இதெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும். ஒன்பதாம் அதிபதி பலம் பெறணும், பத்தாம் அதிபதி பலம் பெறணும். நிறைய பேருக்கு பாருங்க, குருசனி சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பதவி தேடி வரும். ஏதாவது ஒரு சின்ன பொறுப்புலையாவது இருப்பாங்க லைஃப்ல. எங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு நான் தான் அசோசியேஷன் செக்ரட்டரிம்பாங்க. இதெல்லாம் இந்த கிரக சேர்க்கை இல்லாம வரவே வராது. பதவிங்கிறது பெரிய விஷயம், பதவி கொடுக்கறதுங்கிறது பெரிய விஷயம். பதவி தேடி வரணும்னா இந்த கிரகம் பலமா இருக்கணும். ரெண்டாம் இடம் தான் தேடி வர்றது, ரெண்டு தான் வர்றது. அஞ்சாம் இடம் தேடி வர்றது, ஒன்பதாம் இடம் தேடி போறது. அப்ப யாருக்காவது ரெண்டு அஞ்சு நாலு பத்து காம்பினேஷன் தேடி வரும். யாருக்காவது ரெண்டு ஒன்பது பத்து நாலு காம்பினேஷன் இவங்க முயற்சி பண்ணி அப்படி பிளான் பண்ணி போய் பதவி பிடிக்கிறது, இதெல்லாம் இருக்கும். இப்படி கிரக பலம் இல்லாம நீங்க பதவியில உட்கார முடியாது. பதவியினால் லாபம் யாருக்குன்னா அது பதினோராம் இடத்தோட தொடர்பு வரும்போது லாபமா மாறும், பணமா மாறும், புகழா மாறும், வெற்றியா மாறும், வளர்ச்சியா மாறும். இது வராம இருக்கவே இருக்காது. இப்படி உங்கள் ஜாதக அமைப்பின்படி கிரக பலம் இல்லையே எதுவுமே நடக்காது. நீங்க ஒரு உயர வர்றீங்க, ஜெயிக்கிறீங்க, முன்னேறீங்க, நல்லா இருக்கீங்க, சூப்பரா வந்துட்டீங்கன்னா ஜாதக பலம், அந்த கிரக பலம், அந்த குறிப்பிட்ட தசா புத்தி அது இல்லாம நல்லாவே இருக்கு, டெவலப் பண்ண முடியாது. ஏன் நீங்க குறிப்பிட்ட நாற்பத்தாறுல ஒருத்தர் டெவலப் ஆயிருப்பார், அதுக்கப்புறம் தாங்க வளர்ச்சிம்பார். ஏன் நாற்பதுல ஆகலை, முப்பதுல ஆகலை? அதுக்கு தகுந்த தசா புத்தி இல்லை. அந்த நாற்பத்தாறுல தான் ஒருத்தருக்கு சுக்கிர திசையோ குரு திசையோ ஏதாவது ஒன்று வந்திருக்கும், அடிச்சு தூள் கிளப்பி உயர கொண்டு போய் உட்கார வச்சிருக்கும். அப்ப இதெல்லாமே நல்ல ஒரு யோகம். எல்லாருக்கும் சுக்கிர திசை குரு திசை நல்லதை செஞ்சிடாது, அந்த லக்னத்துக்கு பலமா இருக்குன்னு நான் பொதுவா சொல்றேன். சிலருக்கு ராகு திசை, சிலருக்கு சனி திசை உயரத்தை கொடுக்கும். ஒண்ணு இல்லை, ஒருத்தருக்கு ரெண்டரை வருஷம் சனி புத்தி வந்துட்டு போச்சுன்னா போதும், கோடிக்கணக்கில் அள்ளி கொடுத்துட்டு போயிடும். இல்லை குரு புத்தி வந்துச்சுன்னா கோடிக்கணக்கில் அள்ளி கொடுத்துட்டு போயிடும். ஒரு நாலு வருஷம் சூப்பரா இருந்தங்கன்னுலாம் சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு புத்தி பலமா இருக்கும், கொடுத்துட்டு போயிடும், அள்ளி கொடுத்துட்டு போயிடும். அப்போ பதவி அப்படின்னால நாலாம் பாவம், சந்திரன், குரு, சனி இவங்க வலுத்து இருக்கணும். இருந்தா பதவி கட்டாயம் கிடைக்கும், கட்டாயம் உண்டு.
அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியமும் வலுத்துருந்துச்சுன்னு வைங்க, பதவியில புகழோடு இருப்பாங்க. உங்க பேரை சொன்னா தெரியும். உங்களை உங்களை வந்து பத்திரிகையில மீடியாவில் நோட்டீஸில் போட்டு நீங்க என்ன எந்திரிச்சு நிற்கிறது, உங்களுக்கு வணக்கம் சொல்றது, இது எல்லாமே இதெல்லாம் வந்து நிற்கும். அப்போ ஒரு பெரிய பதவி, ஒரு பெரிய ஒரு வெற்றி, வளர்ச்சி, முன்னேற்றம் இதெல்லாம் இருக்கணும்னா பதவி வேணும். ரெண்டு பத்து தொடர்பு பெரிய பதவியில கொண்டு உட்கார வைக்கும், ஒரு உயரத்தில் உட்கார வைக்கும். ஸோ சூப்பரான ஒரு டெவலப்மெண்ட் வேணும்னா நாலாம் பாவம், ரெண்டாம் பாவம், ஒன்பது பத்து, குரு சனி சந்திரன் இவங்க காம்பினேஷன் இருந்தா பதவியில் லாபம், வெற்றி, வளர்ச்சி. இவங்களோட எட்டாம் அதிபதி சேர்ந்தா பதவிக்கு பதவியை பயன்படுத்தி செஞ்ச குற்றத்துக்காக தண்டனை, போராட்டம், பிரச்சனைகளும் வரும். நெருக்கடிகளையும் சந்திக்கிற சூழ்நிலை வரும். அவங்களே பாதகாதிபதியா அஷ்டமாதிபதியா இருக்கும்போது தொந்தரவு அதிகம். அந்த பதவியை காப்பாத்துறதோ இல்லை தக்க வைக்கிறதோ நெருக்கடி பண்றதோ பெரிய ஒரு போராட்டமா இருக்கும். நீங்க ஒரு சின்ன அடிமட்ட பதவியிலிருந்து மேல்மட்ட பதவி வரைக்கும் ரூல் நல்லா இருக்கணும். மேல்மட்ட பதவியெல்லாம் வரும்போது ஒன்பதாம் பாவம், பத்தாம் பாவம், தர்ம கர்மாதிபதி யோகம், பஞ்சமகா புருஷ யோகம், சிவராஜ யோகம், அதியோகம் இப்படியெல்லாம் இருக்கணும். அந்த யோகங்கள் இருக்கும்போது உயர்ந்த பதவி. ஓ யோகங்கள் இல்லைன்னா சாதாரண பதவி. இப்படி ஜாதகத்தை பார்த்த உடனே ஒரு நல்ல பொசிஷன்ல, நல்ல பொறுப்புல, நல்ல பதவியில இருக்கிறது. அட்லீஸ்ட் நீங்க பதவியில் இல்லைன்னா உங்களுக்கு பதவி வந்திருக்கும், நீங்க வேண்டான்னு கூட சொல்லியிருப்பீங்க. அந்த மாதிரி கூட உங்களுடைய அந்த பதவி வீரியம் உங்க ஜாதகத்தில் இருக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். அப்போ எல்லாமே உங்களுடைய புண்ணிய பலன்கள், உங்க அம்மா அப்பா செஞ்ச புண்ணியம், இல்லை நீங்க போன பிறவியில செஞ்ச புண்ணியம், இதெல்லாம் கம்பைண்ட் ஆகணும். அப்பத்தான் ஒரு மனிதனுக்கு அந்த பட்டம் பதவிகள் எல்லாம் தேடி வந்து அதனால லாபம் அடைய முடியும். இல்லைன்னா நிறைய போராட்டம், அவமானங்கள், நெருக்கடிகளை சந்திக்கிற மாதிரி பண்ணிட்டு போயிடும். அப்போ உங்க ஜாதக ரீதியா ஏதாவது ஒரு பொறுப்புல இருக்கிறீங்க, வரணும் போகணும்னா ஜாதகத்தை வச்சு இந்த பதவி நல்லா இருக்கும், இப்படி இருப்பீங்கன்னு ஈஸியா சொல்ல முடியும். இதை இந்த ரூல் உங்களுக்கு நீங்க ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டா வரும், தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது avinashi jothilingam. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
தொடர்ந்து இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. இதில் வருகின்ற கருத்துக்கள், ஜோதிட பதிவுகள், ஜோதிட கருத்துக்கள் உங்கள் வாழ்விற்கு ஒரு வெளிச்சமாக நிச்சயமாக அமையும். தொடர்ந்து ஆதரவு தாருங்கள், பாருங்கள்.